என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை?
எங்கள் தெரு விளக்கு பிரச்சனை.
இது எந்த ஒன்றியம்?
உடன்குடி ஒன்றியம், பரமக்குறிச்சி பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து? ஊர் பேர்?
ஊர் பேர் வட்டன் விலை.
வட்டன்மலை. வட்டன்மலையில் எந்த தெரு?
வட்டன் விலையில் தெற்கு தெரு, தெற்கு தெரு அம்மன் கோயில் கீழ் பக்கத்தில் உள்ள தெருவில், கிழக்கு தெரு.
சரி. இங்கே உங்களுக்கு காண்ட விளக்கு இப்போ பிடிச்சிருக்கீங்களா ஊரில் இருந்து? என்ன?
காண்டா விளக்குனா தெருவிளக்கு பிரச்சனைனால தான் நாங்கள் காண்டா விளக்கு பிடிச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்,
நீங்கள் இது வந்து பஞ்சாயத்தில் சொன்னீங்களா?
பஞ்சாயத்தில் சொல்லியாச்சு. இப்போ இருக்க பஞ்சாயத்து தலைவர் வந்து அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் வரும்போது ஓட்டு கேட்க வரும்போது சொன்னாங்க, நாங்கள் வந்து நான் பஞ்சாயத்து தலைவராக வந்தேன்னா இந்த தெருவுக்கு முதல்ல லைட்டு கொண்டு வருவேன், தெருவிளக்கு பிரச்சனையை தீர்த்து வைப்பேன், ரோடும் சரி பண்ணி விடுவோன்னு சொன்னாங்க.
ம் ம் சரி. ம் சரி.
ஆனால் இந்த ரெண்டுமே இது வரைக்கும் ஒன்றும் வரல. நாலே முக்கால் வருஷம் முடிய போகுது.
ம்
ஆனால் இது வரைக்கும் தெருவிளக்கு வரல.
ம் இப்போ இதில் எத்தனை வீடு இருக்குது?
இங்கே வீடு ஒரு பத்து வீடு இருக்குது.
பத்து வீடு இருக்குது. ஆனால் இருட்டாக இருக்குதே.
என்ன வீடு கட்டுவாங்க, இருட்டாக இருந்ததுன்னா அஞ்சு போஸ்ட் இருக்குது. என்ன செய்ய, நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்க லைட் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இதில் இரவு நேரத்தில் பெண்கள் நடமாட முடியாதம்மா, அந்த அளவுக்குலாம் இருக்குது.
நாங்கள் ஏழு மணிக்கு அப்புறம் வெளியில் வர மாட்டோம்.
ஆ
குழந்தைங்களையும் வெளியில் விடுறது கிடையாது.
சரி
அப்படியே விடுறதா இருந்தால் தேவைக்கு போகிறதா இருந்தால் வண்டியில் போகிறதா, வண்டியில் லைட் அடித்து வண்டியில் போயிட்டு வண்டியில் வர்றது, நடந்துலாம் போக மாட்டோம்.
சரி.
மழை நேரத்துலலாம் வந்தால் பாம்பு ஓடும்.
இப்போ இந்த பஞ்சாயத்தில் கூட்டம் போட்டாங்களாம்மா, இந்த கிராம சபை கூட்டம்.
ரெண்டு நேரம் ஸ்கூலில் கிராம சபை கூட்டம் போட்டாங்க.
சரி.
அதில் போய் நான் சொல்லலை, ஆனால் ஊர் மக்கள் எல்லாருமே போய் சொன்னாங்க, இந்த மாதிரி தெருவிளக்கு வேணும்னு சொன்னாங்க.
ஆ சரி சரி.
சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது அந்த கூட்டத்தில் அவங்க ஓகே சொல்கிறது தான்.
ஆ
அதுக்கப்புறம் அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
எடுக்கலை இல்லையா?
இல்லை,
சரிம்மா. இப்போ உங்களுக்கு இந்த இந்த இடம் வந்து ரொம்ப இருட்டாக இருக்குமா. நாலு மின்கம்பம் இருக்குது. இந்த நாலு மின்கம்பத்துலேயும் சுத்தமாக லைட் இல்லை.
லைட்டே கிடையாது.
ஆனால் லைன் இருக்குது, லைட் போடலை.
ஆமாம்,
சரி, நம்ம இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
ஆ
கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க.
அது கண்டிப்பாக நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து தரணும்.
சரியா?
இதே நாங்கள் நாங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் மாவட்ட ஆட்சித்தலைவரை மிகவும் தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க எடுப்பாங்கம்மா. ம் ஆ நன்றி.